Welcome friends, welcome cooking plus rangoli channel. இப்போ பொங்கலுக்கு சில வீடுகளில் வெண்பொங்கல் செய்வாங்க. வெண்பொங்கல் எட்டு கறி கூட்டு செய்வாங்க. அது எப்படி செய்கிறது பார்க்கலாம். உங்களுக்கு Sakarai pongal எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது ஏற்கனவே வீடியோ போட்டுட்டேன் நான், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம cooking ப்ளஸ் rangoli கிச்சனில் எட்டு கறி கூட்டு எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு காய்கறிகள்லாம் எடுத்திருக்கேன். பூசணிக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, வள்ளிக்கிழங்கு, வேர்க்கடலை, இஞ்சி பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். எட்டு கறி கூட்டு செய்ய பச்சை வேர்க்கடலை ஒரு கப் எடுத்திருக்கேன், இரநூறு கிராம் கப்பில். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை கழுவிடு தண்ணி ஊற்றி சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வைக்கலாம். அந்த வேர்க்கடலை ஊறுறதுக்குள்ளே இந்த காய்கறியெல்லாம் கட் பண்ணிக்கலாம். காய்கறிலாம் கட் பண்ணியாச்சு. இப்போ ஊற வச்ச வேர்க்கடலையில் குக்கரில் வச்சு தண்ணி மிதக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுருங்க. டாட்டா சால்ட்டாக இருந்தால் கால் கால் ஸ்பூன் போடுங்க போதும். குக்கர் மூடி போட்டு இப்படி ப்ரெஷர் வந்த உடனே வெயிட் போட்டு நாலு விசில் வைக்கலாம். உங்கள் குக்கரில் சாஃப்டாக வேகிறதுக்கு எத்தனை விசில் வச்சா வருமோ அத்தனை விசில் வச்சுக்கலாம். நாலு விசில் இல்லை அஞ்சு விசில் வச்சுக்கலாம். வச்சு நிறுத்திடலாம். வேக வச்ச வேர்க்கடலையை ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு குக்கர் மீண்டும் வச்சு காஞ்ச உடனே அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சின்ன ஸ்பூனில் போட்டு பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சோம்பு அது போட்டு பொரிஞ்ச கட் பண்ணி வச்ச வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், வதங்கும் போது தக்காளி, இதுக்கு ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். வதங்கும் போது கட் பண்ணி வச்ச கத்திரிக்காய், அவரைக்காய், போட்டு வதக்கணும். கருவேப்பிலை, பூசணிக்காய். இதுக்கு நான் மஞ்சள் பூசணியே எடுத்திருக்கேன். மஞ்சள் பூசணி தான் போடுவாங்க எட்டு கறி கூட்டுக்கு. இது வதங்கும்போது கட் பண்ணி வச்ச வள்ளிக்கிழங்கு, எல்லா காய்கறிகளும் உங்களோட உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். காய் வதங்கும்போது சின்ன ஸ்பூனில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு டாட்டா சால்ட்டு போட்டு வதக்கிக்கலாம் இந்த காய்க்கு. இப்போ கால் ஸ்பூனில் பாதி அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி போட்டு வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கின உடனே வேக வச்ச வேர்க்கடலை இதில் போட்டுக்கலாம். இதில் கலந்து வேர்க்கடலை வேக வச்ச தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். இந்த அளவு இருக்கும். இந்த அளவு இருக்கும்போது குக்கர் மூடி ப்ரெஷர் வந்து வெயிட் போட்டு ஒரு விசில் மீடியம் தீயில் வச்சு ஒரு விசில் வச்சுக்கலாம். தண்ணி கம்மியாக இருக்கிறதெல்லாம் ஃபுல் தீ வைக்காதீங்க. ஃபுல் தீ வச்சு அடி பிடிச்சிக்கும். மீடியம் தீயில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். விசில் வச்சு நிறுத்திட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுட்டு திறக்கிறேன். இந்த அளவு இருக்கும்.
பொங்கல் அன்னைக்கு வெண்பொங்கலுக்கு செய்கிறவங்க வீட்டில் செய்கிற எட்டு கறி கூட்டு. இது திருவாதிரை அன்னைக்கு செய்வாங்க சில வீடுகளில். எட்டு கறி கூட்டு செய்தாச்சு. இதில் மேலே பொடிச்சா த கட் பண்ண கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். பொங்கல் அன்னைக்கு வெண்பொங்கல் எப்படி செய்கிறது பார்க்கலாம். சில வீடுகளில் வெண்பொங்கல் செய்வாங்க. அதுக்கு ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த அளவு கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். ஊற வச்ச அரிசி ஒரு கப் அரிசிக்கு மூன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். இந்த பாலும் சேர்த்து தான் மூன்றரை கிளாஸ் ஊற்றி பசும்பால் பசும்பால் ஊற்றி குக்கர் மூடி ப்ரெஷர் வந்த உடனே வெயிட் போட்டு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் வைக்கலாம். விசில் வந்து ஆறுனதுக்கப்புறம் வெயிட் எடுத்துட்டு எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது ரொம்ப குழையணும்னு கிடையாது, அரிசி கொஞ்சம் நல்லா வெந்த மாதிரி இருக்கும். பொங்கல் அன்னைக்கு வெண்பொங்கல் வைக்கிறவங்க இது மாதிரி வைப்பாங்க. பானையில் வைப்பாங்க, குக்கர்லேயும் வைப்பாங்க, பாத்திரத்துலேயும் வைப்பாங்க. வெண்பொங்கல் செய்தாச்சு. பொங்கலுக்கு வெண்பொங்கலும் எட்டு கறி கூட்டும் செய்தாச்சு. உங்களுக்கு Sakarai pongal செய்ய தெரியணுன்னா நான் ஏற்கனவே வீடியோ போட்டுட்டேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.